கார் கடலுக்கு வந்திருக்கோம். தீபக் கார்ஸ்ல முப்பதாயிரம் ரூபாயிலிருந்து முப்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் கார் இருக்கு. நீங்க பாக்குற எல்லா வண்டியுமே சேல்ஸ் தான் தீபக் கார்ஸ்ல. இது இல்லாம நிறைய வண்டி இருக்கு இருக்கு வாங்க, முத வீண்டு வண்டியோட வீடியோ காமிக்கிறேன், அப்புறம் வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் சொல்றேன் பாருங்க. ஹுண்டாய் ஐ டென் இருக்கு பாருங்க. ஹுண்டாய் ஐ டென் இருக்கு. இது ஆட்டோமேட்டிக்கு. அப்படி வாங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வரும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடு வண்டி சூப்பராக இருக்கும். வேலூர் வண்டி தான். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாருதி ஷிஃப்ட்டு பாருங்க, வண்டி சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஐ டென் கிராண்டுங்க. என்ன கவர் பண்ணுங்க. அதே போல் வோல்க்ஸ்வேகன் வென்டோ ஆட்டோமேட்டிக் ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் தான். அதே போல ரெண்டாயிரத்தி பதினாறு சியாஸ், மாருதி சியாஸ். பிரைஸ் எல்லாம் சொல்றேன் கவனிங்க. இது வந்து பொலிரோ செவன் சீட்டரு, பத்து பேர் போகக்கூடிய வண்டி. எயிட், அதாவது எயிட் சீட்டர்ன்றாங்க, ஆனால் நீங்கள் பத்து பேர் தாராளமாக போகலாம். இதுவும் ரெண்டு ஓனர். இன்னோவா ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ரெண்டு ஓனரு, சூப்பராக இருக்கும் வண்டி. அதே போல் ரெண்டாயிரத்தி பதினொன்று இன்னோவா ரெண்டு ஓனரு, சூப்பரான காரு, வேலூர் வண்டி. அதே போல பாருங்க, இந்த இன்னோவா பாத்தீங்கன்னா ஒரே ஓனரு, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். பிரைஸ் என்ன கேக்குறீங்களா? நம்ம கிட்ட வந்து இந்த இன்னோவா பார்த்தீங்கன்னா எயிட் லேக்ஸ் தரலாம். சிங்கிள் ஓனரு, லோனு கண்டிப்பாக உண்டு. அதே போல் இந்த வண்டியோட ப்ரைஸு செவன் பாயிண்ட் ஃபைவ் கேட்குறேன். செவன் உடச்சி எதனா ப்ரைஸ் பண்ணி தரேன் கண்டிப்பாக. ரேட்டெல்லாம் ரொம்ப சீப் ப்ரைஸ் தான். இது சிக்ஸ் லேக்ஸ் சொல்கிறாங்க, ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ட்ரை பண்ணலாம். இந்த பொலிரோ பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கேட்குறாங்க, த்ரீ லேக்ஸ் ட்ரை பண்ணுறேன். அதே போல் இந்த சியாஸ் பாருங்க, சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கேட்குறாங்க, சிக்ஸ் லேக்ஸ் ட்ரை பண்ணுறேன். இந்த வென்டோ பாருங்க, சிக்ஸ் லேக்ஸ் கேட்குறாங்க, ஆட்டோமேட்டிக் சிங்கிள் ஓனர். இது வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ட்ரை பண்ணுறேன். இந்த கிராண்ட் ஐ டென் பாருங்க, automatic single owner, forty nine thousand ஓடி இருக்கு. ப்ரைஸ் வந்து three three point five final கேட்குறாங்க, ப்ரைஸ் நெகோஷியபிள் இருக்கு. இது பாருங்க, த்ரீ பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கேட்குறாங்க. ஷிஃப்ட் மாருதி ஷிஃப்ட்டுங்க, சிங்கிள் ஓனர் வண்டி, செம்ம வண்டி. இருக்கிற வண்டியிலே இது குவாலிட்டியான வண்டி. இது வந்து த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் கேட்குறாங்க, நெகோஷியபிள் ரேட்டு. அதே போல இதுவும் சூப்பரான car, Maruti Alto eight hundred. இது வந்து கேட்குற ப்ரைஸ் டூ செவன்ட்டி ஃபைவ் கேட்குறாங்க. கண்டிப்பாக நேர் நேரில் வாங்க, ஒரு ரேட்டு ப்ரைஸ் பண்ணி தரலாம். இது வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் கேட்குறாங்க, குறைப்பு உண்டு. நிறைய வண்டி வந்திருக்கு. உங்களுக்கு தேர்ட்டி தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி லேக்ஸ் வண்டி வேணும்னா மெசேஜ் பண்ணுங்க. இந்த ஷாப் வீடியோ ஃபர்ஸ்ட் டைமாக நாங்கள் போட்டிருக்கோம். தீபக் கார்ஸ்ல ஃபர்ஸ்ட் டைமாக இந்த ஷாப் வீடியோ போட்டிருக்கோம். இனி வருகிற நேரத்தில் ஒவ்வொரு வண்டியும் ஷாப் வீடியோ நிறைய போடுவோம். ஒரு சிலர் கேட்டிருக்கீங்க ஷாப் வீடியோ போடுங்கன்னு. இன்னும் நிறைய இருக்கு, போடுறதுக்கு இடம் இல்லை, நிறைய வண்டி இருக்கு. நீங்க வாங்க, நல்ல வண்டி கொண்டு போங்க. சூப்பரான வண்டிகள்லாம் இருக்கு. வேலூருக்கு வாங்க. வண்டியை பார்க்க வேண்டிய இடம் காட்பாடி காந்தி நகர்ல அக்ஸலியம் காலேஜ் பக்கத்துல பீச்ரா நகர்ல பெரிய கிரவுண்ட் இது. நீங்க இங்கேயே ட்ரையல் பார்த்துக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். சூப்பரான காருங்கெல்லாம் இருக்கு. வாங்க, மீண்டும் பெரிய வீடியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.